அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. அப்பொழுது ஹரிஷின் தோளில் ஒருவன் கை வைத்து தட்டி கொடுத்தான். அதை பார்த்து அங்கிருந்த கூட்டம் ஆ என வாயை பிளந்தது. அந்த புதிய மனிதனை நிமிர்ந்து பார்த்த ஹரிஷ், நீங்க என்று கேட்டான். உண்மையிலேயே உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. தனி ஆளா ஒரு கரடி கூட சண்டை போட்டு அதை தோக்கடிச்சு துரத்தி விட்டுருக்கீங்க. பத்தாததுக்கு வெறும் கையாலேயே ஒரு பாம்பையும் கொன்னு இருக்கீங்க. Really you are amazing. உங்களை போயா இவங்க எல்லாரும் வேஸ்ட் ஃபெல்லோன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. என்னால் நம்பவே முடியல. அந்த மனிதன் பேசிக்கொண்டே போக ஹரிஷ் அவன் யாரென்று தெரியாமல் முழித்தான். கார்த்திக், போஸ் எல்லாம் அவன் பேசுவதை கேட்டு எதுவுமே குறுக்கே பேசாமல் அமைதியாக நின்றிருந்தனர். அதிலிருந்தே தன் முன்னால் பேசிக்கொண்டிருந்தவன் நிச்சயம் சக்தி வாய்ந்தவனாகத்தான் இருப்பான் என்பதை ஹரிஷ் புரிந்து கொண்டான். ஆனால் தமிழ்நாட்டின் முக்கியமான கம்பெனிகளில் ஒன்றான பிரபாகரன் இண்டஸ்ட்ரியலின் வாரிசான ஜீவாதான் அவன் என்பது ஹரிஷுக்கு தெரியாது. நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஹரிஷ் கேட்க, சாரி, நான் அதை சொல்லாமல் விட்டுட்டேன். என்னோட பேர் ஜீவா, ஜீவன் பிரபாகரன். உங்களை என்னோட ஃப்ரெண்டாக அடையிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்று சொல்லிக்கொண்டே கையை நீட்டினான். அதை பிடித்து குலுக்கியவன், என்னோட பேர் ஹரிஷ் என்றான். ஜீவா ஹரிஷுடன் மிகவும் நட்பாக பழகுவதை அங்கிருந்தவர்கள் பொறாமையுடன் பார்த்தனர். அவனுடைய தாத்தா பிரபாகரன் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் சென்னைக்கு வந்து ஜீரோவிலிருந்து தொடங்கி தன்னுடைய தொழிலை பெரிய அளவில் வளர்த்தெடுத்திருந்தார். இப்போது அவர்களின் கைவசம் விரல் விட்டு எண்ணவே முடியாத தொழில்கள் இருந்தது. என்டர்டெயின்மெண்ட் துறையிலும் அவர்களுக்கு பிஸ்னஸ் இருந்தது. பிஸ்னஸில் ஆர்வம் குறைந்து ஒதுங்கிய பிரபாகரன் அதிகாரங்களை தன் பேரனுக்கு கைமாற்றி விட்டிருந்தார். ஆண்டனி, நீரஜ் போன்ற பெரிய தாதாக்கள் கூட ஜீவாவை மதித்தனர். அந்த அளவுக்கு அவன் செல்வாக்குடன் திகழ்ந்தான். ஹரிஷ் இடையில் சில வருடங்கள் பிசினஸில் இருந்து சுத்தமாக ஒதுங்கியிருந்ததால் ஜீவாவை பற்றி தெரியாமல் இருந்தான். அந்த இடம் ஓரளவுக்கு பழைய நிலைமைக்கு திரும்ப எல்லோரும் மீண்டும் குரூப் குரூப்பாக பிரிந்து அவர்களுடைய வேலையை பார்க்கத் தொடங்கினர். சந்தனா அவனுடைய காயங்களுக்கு மருந்து போட்டுவிட்ட பிறகு ஹரிஷ் அங்கிருந்த பாறையில் ஜீவாவுடன் சேர்ந்து அமர்ந்தான். அவர்களுக்குள் பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருந்தது. கொஞ்ச நேரத்திலேயே அவர்களுக்கிடையில் ஒரு இன்ஸ்டன்ட் கனெக்ஷனை உணர்ந்தார்கள். அதற்குள் போ வா என்று ஒருமையில் பேசிக்கொள்ளும் நெருக்கமும் உருவாகியிருந்தது. ஹரிஷ், இந்த லேண்டை பற்றி நீ என்ன நினைக்கிற? ஜீவா திடீரென அவனிடம் கேட்டான். உனக்கு ரியல் எஸ்டேட்ல இன்ட்ரெஸ்ட் அதிகமா? ஹரிஷ் நேரடியாக பதில் சொல்லாமல் அவனிடம் வேறொரு கேள்வியை கேட்டான். அப்படிலாம் இல்லை, ஜஸ்ட் எனக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சு. இயற்கையை பக்கத்தில் இருந்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் இதில் கட்டடங்களை கட்டி அதோட இயற்கை அழகை எடுக்க போகிறோன்னு நினச்சா கஷ்டமாக தான் இருக்குது. ஜீவா சற்று வருத்தத்துடன் கூறினார். நானும் அதைத்தான் யோசித்தேன். இந்த இடம் கட்டடத்துக்கு சரியாக வருமாங்கிறதே ஒரு கொஸ்டின் மார்க் தான். அப்புறம் இவ்வளோ பெரிய காட்டை நம்மளோட சுயநலத்துக்காக மொத்தமாக அழிக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. ஹரிஷும் தன் மனதில் இருந்ததை கூறினான்.
அப்போது அங்கு வந்த ஜீவாவின் ஒய்ஃப் திவ்யா, கொஞ்ச தூரம் நடந்துட்டு வரலாமா என்று தன்னுடைய கணவனை அழைத்தாள். ஹரீஷ், நான் என் ஒய்ஃப் கூட ஒரு வாக் போயிட்டு வந்துடுறேன், நான் திரும்பி வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம் என்று ஜீவா கூற, ஓகே ஷியோர் என்றான் ஹரீஷ். ஜீவாவின் ஒய்ஃப் திவ்யாவும் ஹரீஷை பார்த்து ஃப்ரெண்ட்லியாக சிரித்தாள். அவள் சிம்பிளான ஒரு ட்ரெஸ்ஸில் பார்ப்பதற்கு அழகாக இருந்தாள். அவளுடைய முதுகு பகுதியில் ஒரு பச்சை நிற டிராகன் மங்கலாக தெரிந்தது. இப்போது ஹரீஷ் தனியாக உட்கார்ந்திருக்க சந்தனா, கயல்விழி, அக்ஷரா மூன்று பேரும் ஒன்றாக அங்கே வந்தனர். ஹரீஷ், தயவு செஞ்சு எங்ககிட்ட உண்மையை சொல்லுங்க. எப்படி அவ்வளோ பயங்கரமாக இருந்த கரடி கூட சண்டை போட்டு உங்களால் ஜெயிக்க முடிஞ்சது? அக்ஷரா ஆர்வமாக கேட்டாள். கயல்விழி மற்றும் சந்தனாவின் முகத்திலும் அதே அளவுக்கு ஆர்வம் இருந்தது. சாதாரண மனிதனால் இது செய்ய முடியாதென்று அவர்கள் நினைத்தார்கள். கயல்விழியை விட அங்கு ஹரீஷின் ரகசியம் பற்றி தெரிந்தவர்கள் யாரும் கிடையாது. அவன் சாப்பிட்ட ஹெர்பல் டேப்லெட்டின் மூலம் ஹரீஷ் சக்தி வாய்ந்தவனாகவும் பலமுள்ளவனாகவும் மாறியிருப்பது அவளுக்கு நன்றாக தெரியும். ஆனால் என்ன சக்தி இருந்தாலும் இரண்டு காட்டு விலங்குகளை ஒன்றன் பின் ஒன்றாக போராடி ஜெயிக்கும் அளவிற்கு அந்த திறன் இருக்கும் என்று அவள் நம்ப தயாராக இல்லை. இதில் சொல்றதுக்கெல்லாம் பெருசாக எதுவும் இல்லை. நான் அதிர்ஷ்டசாலின்னு நினைக்கிறேன். அந்த கரடியை காட்டுக்குள்ளே துரத்தி விட்டதுக்கப்புறமா இந்த பாம்பை என் காலில் மிதிச்சிட்டேன். அதனால தான் அதை கொல்ல வேண்டியதாயிடுச்சு. ஹரீஷ் சாதாரணமாக சொல்ல கயல்விழி அவனை நம்பிக்கை இல்லாமல் பார்த்தாள். அப்போது திடீரென்று ஒரு வித்தியாசமான அழுகை சத்தம் கேட்டது. அந்த இடமே பரபரப்பாக, அங்கே என்னமோ நடந்துருச்சு, எல்லாரும் ஓடிவாங்க, யாரோ கத்தினார்கள். ஹரீஷ் வேகமாக எழுந்து நின்றான். அப்போது எதிரில் திவ்யாவை சுமந்தபடி ஜீவா பதட்டத்துடன் ஓடி வருவதைக் கண்டான். இங்கே யாராவது டாக்டர் இருக்கீங்களா? உடனே வந்து என் ஒய்ஃபுக்கு என்னாச்சுன்னு பாருங்க, கிட்டத்தட்ட அழும் குரலில் அவன் கேட்டான். திவ்யாவின் உடம்பு நடுங்கிக் கொண்டிருந்தது. அவள் மூச்சு விடவே சிரமப்பட்டு கொண்டிருக்க சடனாக அவளுடைய உடம்பு வேறு தூக்கி தூக்கி போட ஆரம்பித்தது. ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே, திவ்யா, திவ்யாமா! கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் கம்பீரமாக அவனோடு பேசிக்கொண்டிருந்த ஜீவா தன்னுடைய மனைவியின் கன்னத்தை தட்டி தட்டி பரிதாபமாக அழுது கொண்டிருந்தான். ஹரிஷால் அந்த காட்சியை பார்க்க முடியவில்லை. அப்போது ஒரு இளைஞன் முன்னால் வந்து தன்னை டாக்டர் என்று அறிமுகப்படுத்தி கொண்டான். உன்னோட ஜாதகமெல்லாம் எனக்கு தேவையில்லை, முதல்ல வந்து என் ஒய்ஃபை பாரு, ஜீவா சொல்ல அந்த இளைஞனும் அமைதியாக திவ்யாவின் பக்கத்தில் மண்டியிட்டு அமர்ந்து அவளை பரிசோதிக்க ஆரம்பித்தான். என்னாச்சு, ஏதாவது தெரியுதா? எவ்வளோ நேரமா பாப்ப? ஜீவா குறுக்கிட்டு கேட்க அந்த டாக்டருக்கு எரிச்சலாக வந்தது. இருந்தாலும் ஜீவாவின் பவரை நினைத்து தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்டான். கொஞ்ச நேரம் கழித்து தலையை மறுப்பாக ஆட்டிய அந்த டாக்டர், சாரி மிஸ்டர் ஜீவா, உங்கள் ஒய்ஃப் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்க. அதிகபட்சம் அவங்களால இன்னும் ஒரு மணி நேரம் தான் தாக்கு பிடிக்க முடியும் என்று சோகமாக முகத்தை வைத்து கொண்டு சொன்னான். உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நீ நிஜமாவே டாக்டர் தானா? ஒழுங்கா இங்கிருந்து தள்ளி போயிடு, வர்ற கோபத்துக்கு உன்னை கொன்னாலும் கொன்றுவேன். ஜீவா தன்னை மீறி ஆக்ரோஷமாக கத்தினான். ஆனால் நான் உங்ககிட்ட உண்மையை தான் சொல்கிறேன், இதில் என்னால் எதுவுமே செய்ய முடியாது, அந்த இளைஞன் தயக்கத்துடன் சொன்னான்.
இப்போது ஜீவா, என்ன இங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, ஆம்புலன்ஸுக்கு ஏற்பாடு பண்ணலையா என்று போஸை பார்த்து கத்தினான். இதோ இப்பவே நான் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்றேன். ஜீவாவின் அனல் கக்கும் பார்வையை பார்த்து போஸ் தடுமாறினான். அப்போது அந்த கூட்டத்தை விலக்கிக் கொண்டு உள்ளே வந்த ஹரிஷ், ஜீவா டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, இங்கிருந்து ஹாஸ்பிட்டல் ரொம்ப தூரத்தில் இருக்கு, ஆம்புலன்ஸ் வரதுக்குள்ளே டாக்டர் சொன்ன நேரம் கடந்துரும், பட் அவங்கள காப்பாற்ற என்கிட்ட ஒரு வழி இருக்கு என்று கூறினான். ஹரிஷ், நீ இப்போ என்ன சொல்ல வர? உன்னால் என்னோட திவ்யாவை காப்பாற்ற முடியுமா? ஜீவா நம்பிக்கையுடன் கேட்டான். ஹரிஷ் பதில் சொல்வதற்கு முன்பாக சந்தனா அவனுடைய கையை பிடித்து இழுத்தாள். சாரி மிஸ்டர் ஜீவா, ஹரிஷுக்கு இந்த மாதிரி மெடிக்கல் ட்ரைனிங்லாம் எதுவும் இல்லை, அவன் ஏதோ ஆர்வக்கோளாறுல சொல்கிறான் என்று அவசரமாக கூறினாள். அவனுடன் வாழ்ந்த இந்த மூன்று வருடங்களில் ஹரிஷ் பற்றிய நிறைய விஷயங்கள் அவளுக்கு தெரியாவிட்டாலும் இதுவரை அவன் யாருக்கும் மெடிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்து அவள் பார்த்ததில்லை. அப்படி இருக்கும்போது ஜீவாவின் மனைவி விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிட்டு ஏதாவது பிரச்சனை வந்துவிடுமோ என்று அவள் பயந்தாள். ஜீவா, பயப்பட வேண்டாம். ஹரிஷ் ஏதோ சொல்ல வர, ஹரி முட்டாள்தனமா நடந்துக்காத, சந்தனா குறுக்கிட்டு அவனுக்கு அட்வைஸ் செய்தாள். முதல்ல நீ பயப்படாத சந்தனா, நான் என்ன பண்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அங்கே ஒரு உயிர் துடிச்சுக்கிட்டு இருக்கு, இப்போ அதான் நமக்கு முக்கியம், அவளுடைய கைகளை தட்டி கொடுத்து சொன்னான். பிறகு நேராக ஜீவாவிடம் சென்ற அவன், ஜீவா நல்லா யோசிச்சு சொல்லு, திவ்யா காட்டில் ஏதாவது சாப்பிட்டாங்களா என்று கேட்டான். திவ்யாவின் உதட்டை சுற்றி எல்லோ கலரில் ஏதோ இருப்பதை ஹரிஷ் ஏற்கனவே தெளிவாக கவனித்திருந்தான். அவ ஏதாவது சாப்பிட்டாளா? ஜீவா தன்னுடைய நெற்றியை தேய்த்து கொண்டே யோசித்தான். ஆ, ஞாபகம் வந்துருச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்கள் அந்த கடற்கரை ஓரமாக நடந்துட்டு இருந்தப்போ அங்கே ஒரு மரம் இருந்துச்சு. அதில் இருந்த பேரிக்காயை நான் தான் அவளுக்கு பறித்து கொடுத்தேன், ஜீவா வேகமாக சொன்னான். அதான் விஷயம். உணர்ச்சி வசப்பட்ட ஹரிஷ் சட்டென்று கத்தினான். அவனும் அந்த மரத்தை கவனித்திருந்தான். அது பேரிக்காய் மரம் அல்ல. ஹெர்பல் மெடிசன் சம்பந்தப்பட்ட புத்தகத்தில் அந்த பழத்தை பற்றி அவன் படித்திருந்தான். அதில் அந்த பழத்தை ஆப்பிள் ஆஃப் டெத் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது அதற்கு மரணத்தின் ஆப்பிள் என்று பொருள். ஹரிஷ் அதற்கான மாற்று மருந்து தயாரிக்கும் செய்முறையை ஞாபகப்படுத்தி கொண்டான். என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் ஜீவா, ஹரிஷ் சொல்ல ஜீவாவின் முகத்தில் ஒரு ஒளி வெள்ளம் தெரிந்தது. அவங்க சாப்பிட்டது விஷம்னு நீ கவனிக்கலையா ஜீவா? இந்த விஷத்துக்கான மாற்று மருந்து தயாரிக்கிற மூலிகைகளை நான் காட்டில் பார்த்தேன். யாராவது போய் அதை பறிச்சுட்டு வரணும். அதுக்குள்ள அந்த டாக்டர்கிட்ட ஏதாவது அலர்ஜி மருந்து இருந்தால் வாங்கி இவங்களுக்கு கொடுக்கலாம் என்று ஹரிஷ் யோசனையோடு சொன்னான். ஜீவா எதுவும் பேசுவதற்கு முன்பே அருகில் இருப்பவர்கள் ஹரிஷை சந்தேகப்படத் தொடங்கிவிட்டார்கள். ஜீவாவிடம் அவனுடைய பேச்சை கேட்க வேண்டாம் என்று அறிவுறுத்தினார்கள். அதையெல்லாம் கேட்ட ஜீவாவுக்கு இப்போது என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவன் திரும்பி அந்த டாக்டரை பார்த்தான். ஹரிஷ் சொல்றதை பற்றி உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா என்று ஜீவா கேட்க அவன் இல்லை என்று தலையை ஆட்டினான். சில மூலிகைகள் நோயை குணப்படுத்தும்னு நான் படிச்சிருக்கேன். இவர் சொல்றது அதுவா இருக்கலாம், அந்த டாக்டர் மெதுவாகச் சொன்னார்.
இவனை போய் நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுக்குறீங்க, இவனே ஒரு அரைகுறை, எதையும் உருப்படியாக செய்ய மாட்டான். கார்த்திக்கும் போஸும் ஆளுக்கு ஒரு பக்கம் குறை சொல்ல ஹரிஷ் எரிச்சல் அடைந்தான். ஜீவா, இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ ட்ரீட்மெண்ட் தெரியும் போல, நான் அவனை விளைவிக்கிறேன், நீங்கள் அவங்கள வந்து பார்க்க சொல்லுங்க, ஹரிஷ் அமைதியாக கூறினான். வேணும்னே எங்களை வம்புல மாட்டிவிட பார்க்குறியா? போஸ் சத்தமாக கத்தினான். நீ அவரை ஏமாத்த ட்ரை பண்ணலங்கிறத நாங்கள் எப்படி நம்புறது? கார்த்திக் அவனுடைய பங்குக்கு மறுபடியும் நக்கலடித்தான். ஒரு உயிர் ஊசலாடி கொண்டிருப்பதை பற்றி அவர்கள் இருவருக்கும் எந்த அக்கறையும் இல்லை. முதல்ல நீங்கள் எதுக்காக நம்பணும்? ஜீவா என்னை நம்புறான், அவனுக்காக நான் செய்கிறேன். உங்களுக்கு இதை பற்றி தெரியலன்னா அமைதியாக வாயை மூடிட்டுருங்க. ஹரிஷே ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்திருந்தான். ஹரிஷ் சொல்கிறது சரிதான். உங்கள் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இன்னொரு தடவை வாயை திறந்தீங்க, அப்புறம் வாழ்நாள் ஃபுல்லாக உங்களால் பேசவே முடியாது. ஜீவா எச்சரிக்க அந்த இடமே அமைதியானது. பிறகு ஹரிஷை திரும்பி பார்த்தவன், ஹரிஷ், நான் உன்னை முழுசா நம்புறேன், எப்படியாவது என்னோட ஒய்ஃபை காப்பாற்றி கொடுத்துரு என்று கெஞ்சும் குரலில் சொன்னான். சரி என்று தலையாட்டிய ஹரிஷ், இந்த காட்டுக்குள்ளே கொஞ்ச தூரம் போனால் ஒரு சதுப்பு நிலம் வரும். அதில் ரெண்டு செடி மட்டும் பெரிய பெரிய இலைகளோட தனியாக வித்தியாசமாக இருக்கும். அதை வேரோட பிடுங்கிட்டு வா. மறந்துடாத ஜீவா, அதோட வேர் கண்டிப்பாக வேணும். அழுத்தமாக சொன்ன ஹரிஷ் இப்போது அந்த டாக்டரிடம் திரும்பினான். ப்ளீஸ் டாக்டர், உங்களோட மெடிக்கல் கிட்ட எடுத்துட்டு வாங்களேன். ஹரிஷ் சொல்ல அவன் வேகமாக அதை எடுக்க ஓடினான். ஹரிஷ் திவ்யாவை தூக்கி ஒரு போர்வையில் படுக்க வைத்தான். ஜீவா செடிகளை தேடி போன பிறகு சந்தனா ஹரிஷிடம் வந்து கிசுகிசுப்பாக பேசினாள். ஹரிஷ், தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்காத. இப்போ கூட ஒன்றும் இல்லை, இவங்களை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சுட்டு ஜீவா சார்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுரு என்று அவள் சொல்ல, சந்தனா, நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, ப்ளீஸ் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, நான் இவங்களை எப்படியாவது காப்பாற்றி ஆகணும். ஹரிஷ் முதல் முறையாக அவள் மீது எரிந்து விழுந்தான். உன்னால் எப்படி காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறேன்? நீ ஒரு டாக்டர் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ பண்ணுற விஷயத்தால ஜீவாவோட எனிமியா ஆகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. சந்தனா வாய்விட்டு புலம்ப அதற்குள் அந்த டாக்டர் தன்னுடைய மெடிக்கல் கிட்டை எடுத்துக்கொண்டு வந்திருந்தான். அதை வாங்கி திவ்யாவின் வாய்ப்பகுதியை சுத்தம் செய்த ஹரிஷ், டாக்டர் சீக்கிரமா ஏதாவது ஒரு அலர்ஜி மருந்து கொடுங்க என்று அந்த இளம் டாக்டரையும் அவசரப்படுத்தினான். கொஞ்ச நேரத்தில் ஜீவா திரும்பி வந்தவுடன் அந்த டாக்டர், உங்க ஒய்ஃபுக்கு இதுக்கு முன்னாடி ஏதாவது அலர்ஜி மருந்து கொடுத்து சைடு எஃபெக்ட் ஆயிருக்கா என்று கேட்டான். ஜீவா இல்லை என்று தலையாட்ட அந்த டாக்டர் ரெடியாக வைத்திருந்த அலர்ஜி மருந்தை ஊசி வழியாக அவளுக்கு ஏற்றினான். கவலையோடு பார்த்து கொண்டிருந்த சந்தனா சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட நேராக சண்டைக்காரன் காலிலேயே விழுந்து விடலாம் என்று ஜீவாவிடம் வந்தாள். நிஜமாவே ஹரிஷுக்கு இதை பற்றின நாலேஜ் இருக்கான்னு எனக்கு தெரியல. நீங்கள் அவங்கள உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக ஏற்பாடு பண்ணீங்கன்னா பெட்டராக இருக்கும் என்று அவள் சொன்னாள். ஜீவா சொன்னா கேளுங்க, அந்த ஹரிஷ் ஏதோ ஏமாத்து வேலை பண்ணுறான்னு நல்லா தெரியுது. நாம் உடனே உங்கள் ஒய்ஃபை ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ஆகணும், போஸ் பதட்டத்துடன் கூறினான். இப்படியே ஆளாளுக்கு ஒன்று கூற, எல்லாரும் கொஞ்சம் வாயை மூடுறீங்களா?
என்று கத்தினான் ஜீவா. நீங்கள் எல்லாரும் ஹரிஷ் என்னோட ஒய்ஃபை கொன்றுவான்னு பயப்படுறீங்க. உங்கள் அக்கறைக்கு ரொம்ப thanks. ஆனால் டாக்டர் சொன்னதை நீங்களும் கேட்டுட்டு தானே இருந்தீங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே அவள் உயிரோடு இருக்க முடியாதுன்னு அவர் தான் சொன்னார். எவ்வளோ வேகமாக ஆம்புலன்ஸ் வந்தாலும் அதுக்குள்ளே என்னோட திவ்யாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது. ஸோ இப்போ எனக்கு ஹரிஷை நம்புறதை தவிர வேறு ஆப்ஷன் இல்லை. நீங்கள் யாரும் பயப்படாதீங்க. அவளுக்கு ஏதாவது ஆச்சுனாலும் நான் உங்கள் யாரையும் குறை சொல்ல மாட்டேன். ப்ளீஸ் இப்போ தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ண வந்த ஒருத்தனை நிம்மதியாக அதில் ஃபோக்கஸ் பண்ண விடுங்க. ஜீவா அந்த கூட்டத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டான். அவனுடைய கண்கள் கலங்கியிருந்தது. அதை கேட்டு சந்தனா திகைப்புடன் ஹரிஷை பார்த்தாள்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி King ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.